வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் வேட்பாளர் காரில் 12 கோடி ரூபாய் சிக்கியிருக்கிறது. யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர்? என்ன காரணத்திற்காக அவருடைய காரில் 12 கோடி ரூபாய் எடுத்து சென்றிருக்கிறார் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் இந்த நமது அரசியல் நியூஸ் சேனலை தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும், மறக்காமல் ஷேர் பண்ணணும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திமுகவின் முக்கியமான வேட்பாளர் காரில் 12 கோடி ரூபாய் சிக்கியிருக்கிறது மக்களே. யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வேற யாரும் இல்லையே, KN Nehru அவர்களின் காரில் தான் இந்த 12 கோடி ரூபாய் அம்பலமாயிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடி காட்டியிருக்காங்க. இந்த 12 கோடி ரூபாயும் அவருடைய காரில் என்ன காரணத்திற்காக கொண்டு செல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, எல்லாருமே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களும் சரி, மூத்த கூடிய அமைச்சர்களும் சரி, அவரவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக போய்கொண்டிருக்கும் வேளையிலே திமுகவின் முக்கியமான வேட்பாளராக இருக்கும் KN நேருவும் அவருடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக சென்றிருக்கிறார். செல்லும் போதே 12 கோடி ரூபாய் அவருடைய வாக்கு சேகரிப்பு வாகனத்தில் கொண்டு சென்றிருந்தார். இதனால் அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. பல கோடி ரூபாய் இதில் கொண்டு செல்லப்படுகிறதுன்னு சொல்லிட்டு விரைந்து சென்ற அமலாக்கத்துறை இந்த 12 கோடி ரூபாயும் முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை KN Nehru அவர்களையும் கைது செய்யப்படுவதாக தகவலை கேட்டறிந்த KN Nehru அவர்கள் அவசர அவசரமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு விட்டார். ஸோ இதனால் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது. இந்த 12 கோடி ரூபாயும் அமலாக்கத்துறை முடக்கிவிட்டார்கள். அவரையும் கைது செய்யப்படுவார்கள் என்பது உறுதியாகிறது மக்களே. இதுதான் செய்திகள் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன. இதுதான் அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பேசலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.